மத்திய நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் மீண்டும் கடந்த 2 நாட்களுக்கு முன் பதவி ஏற்றுக்கொண்ட நிலையில் அவரது புதிய பட்ஜெட் தாக்கல் செய்யும் தேதி குறித்த தகவல் கசிந்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான பாஜக அரசில் நிதி அமைச்சர் பதவி வகித்த நிர்மலா சீதாராமன் இந்த ஆண்டு மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிலையில் மீண்டும் அவர் முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். தொழில்துறை, வேளாண் துறை, வர்த்தகத்துறையுடன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்தித்து ஆலோசனை நடத்துவார் என்றும் அதன் பிறகு ஜூலை 22ஆம் தேதி புதிய அரசின் முதல் முழு பட்ஜெட் தாக்கல் ஆகும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளன. ஜூலை 22ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 9 வரை நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற இருக்கும் நிலையில் முதல் கட்டமாக சபாநாயகர் தேர்வு மற்றும் புதிய எம்பிக்கள் பதவியேற்பு நடைபெற உள்ளது. அதன் பிறகு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்றும் தாக்கல் செய்த பின்னர் பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற இருப்பதாகவும் தகவல் கசிந்துள்ளது. மேலும் மானிய கோரிக்கை மீதான விவாதமும் இந்த கூட்டத்தொடரில் நடைபெற உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் தொடர்பாக வரும் 18ஆம் தேதி முதல் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நிதி அமைச்சக அதிகாரிகள் ஆலோசனை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பட்ஜெட்டுக்கு முந்தைய நிதித்துறை ஆலோசனை கூட்டம் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் கூடியது. மத்திய பட்ஜெட் விரைவில் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் அது தொடர்பாக மாநில நிதி அமைச்சர்களுடன் ஆலோசிப்பதற்கான கூட்டம் புதுடில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இன்று சனிக்கிழமை கூடியது. இதில் தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் உள்பட மாநிலங்களின் நிதியமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். நரேந்திர Modi அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றதை அடுத்து நடைபெறும் முதல் ஆலோசனை கூட்டம் இது. அதேபோல் நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் மீண்டும் பதவியேற்றதை அடுத்து நடைபெறும் முதல் கூட்டமும் கூட. கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக கூட்டத்துக்கு வந்திருந்த நிதியமைச்சர்கள் ஒவ்வொருவரையும் அவரவர் இருக்கைக்கு சென்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரவேற்றார். முன்னதாக பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனை கூட்டங்களை கடந்த 19ஆம் தேதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடங்கினார். இதில் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, நிதித்துறை செயலர், பொருளாதாரம் சார்ந்த துறைகளின் செயலாளர்கள், வருவாய் நிதி சேவை, பெரு நிறுவனங்கள் ஆகியவற்றின் தலைமை பொருளாதார ஆலோசகர்கள் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். இதன் தொடர்ச்சியாக தற்போது மாநில நிதி அமைச்சர்கள் பங்கேற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் தொடர்ச்சியாக மதியத்துக்கு பிறகு 53வது GST council கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதிலும் மாநில நிதி அமைச்சர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். நாட்டின் மறைமுக வரி விதிப்பு விகிதங்களை முடிவு செய்யும் முக்கிய அமைப்பான GST council கூட்டம் புதிய அரசு அமைந்த பிறகு முதல் முறையாக கூட இருக்கிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு பொருட்களுக்கான GST வரி விகிதத்தை குறைப்பது அல்லது மாற்றியமைப்பது குறித்து மாநில நிதி அமைச்சர்கள் தங்கள் ஆலோசனைகளை வழங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.